ப்ரொடெக்டடாக இருக்கணும், அவ்வளோதான்.
கேர்ள்ஸோட வெர்ஜினிட்டி தான் கற்புன்னு சொல்லுவேன்.
அது ஒரு பாதுகாக்க வேண்டிய விஷயம். அது கேர்ள்ஸ்க்கு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு விஷயம். ஸோ அது வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக நம்ம பார்த்துக்க வேண்டிய விஷயம். தப்பான இடத்துக்கு யூஸ் பண்ணிடக்கூடாது, மிஸ்யூஸ் ஆகிடக்கூடாது. ஸோ அது வந்து something that needs to be treasured.
கற்புன்னு question கேட்டாலே நிறைய பேர் ஷையாக ஃபீல் பண்ணுறாங்க. அது இல்லாமல் கொஞ்சம் அவேர்னஸ் இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நான் அதுதான் சொல்வேன். அதனோட இம்பார்ட்டன்ஸும் அவேர்னஸும் இருந்தாலே கண்டிப்பாக ஒழுக்கமும் கட்டுப்பாடும் இருக்கும்.
எப்படி சொல்கிறது, கேர்ள்ஸ் பெண்களுடைய அடையாளம்னு சொல்லலாம் கற்பு. ஏன்னா எப்படி சொல்கிறது, not only in தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, எல்லா பெண்களுக்குமே. பட் தமிழ்நாட்டில் ரொம்ப போற்றப்பட வேண்டிய விஷயம். நம்ம கல்ச்சர் எல்லாத்துலேயுமே வந்து பெண்களுடைய கற்பு அது வந்து ரொம்ப சிறந்தது. இப்போன்னு இல்லை, இப்போ முந்தைய காலத்துலேருந்தே அது இப்போ வந்து கொஞ்சம் கொஞ்சம் இதுவாயிட்டு இருக்க மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பட் கற்புன்றது it's something like ஒருத்தவங்க இழக்கக்கூடாத விஷயம், ஒரு பொண்ணு இழக்கக்கூடாத விஷயம்.
சகோதர சகோதரிகளுக்கு என்னுடைய வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, கற்பு அப்படின்னா என்னது? இப்போ இருக்க பெண்களுக்கு கற்பு அப்படின்னா என்னன்னு தெரியல. அவங்க தெரிஞ்சுக்கணுங்கிறக்காண்டி இந்த வீடியோ. முதல்ல கற்பு அப்படிங்கிற பேருக்கு பொருள் பார்த்தீங்கன்னா காப்பு. காப்பு, கற்புக்கு பேர் அர்த்தம்னா காப்பு, பாதுகாப்பு, தற்காப்பு, இதுக்கு பேர் தான் கற்பு. முதல்ல அந்த கற்பு என்னதுன்னு பார்த்துருவோம். ஒரு ராஜா இருக்கார். ஒரு ராஜாவை வந்து பாதுகாக்கிறதும் தற்காக்கிறதும் பார்த்தீங்கன்னா 4 படைகள்: காலாள் படை, தேர்ப்படை, குதிரைப்படை, யானைப்படை. இந்த 4 படைகள் தான் ஒரு ராஜாவை பாதுகாக்குது. இப்போது ராஜாவை அந்த 4 படைகள் எப்படி பாதுகாக்குதோ அதே மாதிரி ஒரு பெண்ணுக்கான படைகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சம், நாணம், மடம், பயிர்ப்பு. இந்த நானும் தான் ஒரு பெண்ணுக்கான 4 படைகள். இந்த நான்கும் என்னென்னு பார்த்துருவோம். முதல்ல அச்சம். அச்சம்னு பார்த்தீங்கன்னா ஒரு நடக்க போகிறத நினச்சி அச்சப்படுறது, யார்கிட்ட ஏதாவது சொல்லிடுவாங்களோ நினச்சி அச்சப்படுறது, இது அச்சம். நாணம்னா ஒரு விதமான கூச்ச உணர்வு, கூச்சப்படுறது, வெக்கப்படுறது, யார்கிட்ட ஏதாவது நம்மளை தப்பாக பார்த்துருவாங்களோன்னு சொல்லி வெக்கப்படுறது, இது வந்து நாணம். மடம். மடம்னா யார் என்ன சொன்னாலும் கேட்டால் அப்படியே நடக்கிறது, சிந்திக்காமல் நடந்துக்கிறது, அதாவது அறியாமை. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா பயிர்ப்பு. ஒரு ஆண் வந்து ஒரு பொண்ணை தொடுறான், தொடும்போது அந்த பெண்ணுக்கு ஏற்படக்கூடிய வெறுப்புணர்ச்சி தான் வந்து பயிர்ப்பு. இப்போ இந்த நான்கும் பெண்களுக்கு பிறவி குணங்கள். இந்த நான்கு வந்து எந்த ஒரு ஆணுக்கிட்ட வந்து தோற்று போகுதோ, அதாவது ஒரு ராஜா வந்து ஒருத்தங்கிட்ட தோற்று போயிட்டான்னா மானம் போயிட்டுன்னு அர்த்தம். மானம் போயிட்டு இந்த 4 படையும் ஒருத்தங்க தோற்று போயிட்டு அப்படின்னா ராஜா தோற்று போனதா அர்த்தம். ராஜா தோற்று போயிட்டு அவன் மானம் போயிட்டு அந்த ராஜா வந்து அவனுக்கு அடிமை. அதே மாதிரி தான் ஒரு பெண்ணுக்கும் இந்த 4 படைகள் ஒரு ஆணுக்கிட்ட தோற்று போயிட்டுனா அந்த பொண்ணுக்கும் மானம் போயிட்டு அந்த பெண் அந்த ஆணுக்கு அடிமை ஆயிட்டான். ஏன்னா இதெல்லாம் ஒரு பெண்ணுக்கு இருக்கக்கூடிய கவசம் மாதிரி, காப்பு மாதிரி. அந்த காப்பு வந்து அவன் தட்டி முடிச்சிட்டான். இப்போ அந்த பெண் வந்து அவனுக்கு அடிமை மாதிரி, அதாவது அந்த பெண் அவனுக்கு வந்து சரண்டர் ஆயிடுறா. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து ஒரு ஆணை வந்து அதாவது ஒரு ஆண் வந்து ஒரு பெண்ணை வந்து கெடுத்துட்டான் அப்படின்னு சொல்கிறது வேற, கற்பு அழிச்சிட்டாங்கிறது வேற. அந்த பொண்ணே மனசார தன்னை வந்து அந்த பொண்ணு பையன் மேலே இன்ட்ரெஸ்ட் எடுத்து இவன் தான் எனக்கு வேணும் அப்படின்னு இப்போ இருக்க பெண்கள் பாசையில் சொல்ல போனால் மடக்கிட்டான், அந்த பொண்ணை மடக்கிட்டான்னு சொல்லுவாங்கல்ல, அதை தான் அந்த பையன் ஒரு பொண்ணை மடக்கிட்டான் அப்படின்னா அந்த பொண்ணு அந்த பையன்கிட்ட கற்பை இழந்துட்டான்னு தான் அர்த்தம் வரும். இதுதான் கற்பு. இப்போ இருக்க பெண்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறக்காண்டி இந்த வீடியோத்தை நான் வந்து பதிவு பண்ணுறேன். நன்றி, வணக்கம்.
என் கண்ணிரண்டை காப்பாத்தும் கண்ணிமையும் நீதான், என் தோள்களிலே முழுபலமாய் உள்ளவனும் நீதான், என் நெஞ்சில் வாழ்ந்து வரும் தைரியமும் நீதான், என் சொல்லில் குடியிருக்கும் சத்தியமும் நீதான்.